சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பரப்புரைகள்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் ஒரு பக்கமும் எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பக்கமுமா ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவரோட ஒரு விரல் போதும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு வார்த்தைக்கு முதலமைச்சர் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. எந்த காலத்திலையும் விவசாயிகள்ல இருந்து தொழிலாளர்கள் வரைக்கும் பாதுகாப்பான அரசு அப்படின்னா திமுக தான், அதிமுக கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினை பற்றி சொல்லணும்னா அவர் பொய்களை சொல்கிறதும் மக்களை ஏமாற்றுவதும் அவங்களுக்கு வழக்கமான ஒன்று. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கையும் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க என்கிறதை வலியுறுத்தி மக்களின் குரலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இருக்குது. இந்த களத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் கேட்கக்கூடிய எந்த விதமான கேள்விகளுக்கும் ஸ்டாலினால பதில் சொல்லவே முடியல. ஆனால் திசை திருப்புறாரு. அவர் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் பிடிச்சி வச்சிருக்கிறாரு, சிஏஏ ஆதரித்த கட்சி. அதை தவிர்த்து இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனையை பேச மாட்டேங்கிறாரு. சிஏ ஆதரித்தது தவறு என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொள்கிறார். அது சரியான முறையில் நேர்மையாக எதிர்கொண்டு நான் செய்தது தவறு அப்படின்ட்டு இன்றைக்கு எதிர்க்கிறாரு. ஆனா அதை மீண்டும் மீண்டும் சொல்லி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் திசை திருப்புறதுல வந்து இவர் குறிக்கோளா இருக்கிறாங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ துரோகங்களை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். 1.5 லட்சம் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டது யாரால? கோவை கலவரம் ஏற்பட்டது, முஸ்லிம்களை கொல்லப்பட்டது எந்த ஆட்சியில? குஜராத் கலவரம் கொல்லப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்துட்டு அது வந்து அந்த முதலமைச்சர் மோடி ரொம்ப நல்லவர் வல்லவர்னு சொன்னது யாரு? இப்படி நீங்கள் தமிழ்நாட்டு உரிமையினுடைய கச்சை தீவை தாரை வார்த்ததாக இருக்கட்டும், காவிரி உரிமையை பெறாம நீதிமன்றத்தில் வழக்காடாம இருக்கின்ற சரி, நீட் தேர்வை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து அழிச்சவங்க நீங்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து அந்த சிஏஏ மட்டும் ஆதரிச்சாங்க, அதை மட்டும் பேசுறீங்க. இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. விலைவாசி உயர்வுகள், பால் விலை ஏத்துனீங்க, மின்சார கட்டணத்தை உயர்த்தினீங்க, சொத்து வரியை உயர்த்தினீங்க, பலவேறு பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா சூதாட்டத்தை தடை செய்வோன்ட்டு நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு அந்த சூதாட்ட அதிபர் மார்டின் கிட்ட 509 கோடி ரூபாய் நீங்க வந்து பெறீங்க. அப்போ மறைமுகமாக 509 கோடி ரூபாய் கொடுக்கறாண்டா, அவன் மறைமுகமாக அதுல எவ்வளவு சம்பாதிப்பார்? போதைப் பொருட்களை தடை செய்வோம்னு சொல்லிட்டு நீங்க போதைப் பொருள் விற்பனைக்கும் கேந்திரமாக இருந்த ஜாஃபர் சாதிக்க அழைச்சு அவர்கிட்ட இருந்து நீங்க வந்து நிதி பெறுறீங்க. இவங்க குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லோரும் அவரோட நெருக்கமா இருக்கிறாங்க. அப்போ என்ன இருக்க தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனை பேசக்கூடாது. அவர்கள் களத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கொண்டுட்டு போனா அவங்களுக்கு வெற்றி பெறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படிங்கிறதுக்காக திமுக என்ன பண்றாங்க, இந்த களத்தை, தேர்தல் களத்தை திமுக பிஜேபி என்ற நிலையில் கொண்டுட்டு போறதுக்கு விரும்புறாங்க. வீக்கர் பிளேயர் இருக்கிறாங்க 2019, அதனால நாம வெற்றி பெற்றோம்ட்டு பிஜேபி அதை பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம ரெண்டாவது இடத்துக்கு நம்மளை காட்டணும்டா பிஜேபியை நேரடியாக அட்டாக் பண்றாங்க, அதிமுகவை அட்டாக் பண்றது இல்ல. இப்ப என்னன்னா இந்த களத்துல வந்து நாம ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். பிஜேபியா திமுகவா என்ற நிலையில பார்க்கும்போது மக்களுக்கு என்னதுன்னா மோடி மேல உள்ள அதிருப்தி அலையில திமுகங்கிற ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. பிஜேபிக்கு என்ன பெனிஃபிட்னா நாம ரெண்டாவது இடத்துக்கு வரணும்னா திமுகவா பிஜேபியா கொண்டு போகணும், அண்ணா திமுக அப்படியே ஓரம் கட்டணும் அப்படிங்கிற இந்த மாதிரி மீடியாக்கள் மூலம் இவங்க வந்து ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனா அதெல்லாம் கள நிலவரம். மக்களை முட்டாளாக்க நினைக்கிறாங்க. மக்கள் அவ்வளவு முட்டாள் இல்லை. இன்றைக்கு களத்தில் அதிமுக இருக்குது. எங்களுடைய பொதுச் செயலாளர் திருச்சியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி 40 வெற்றி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி அந்த வெற்றி வேட்பாளர்கள் இப்போ தேர்தல் களத்தில் இருக்காங்க. தேர்தல் களம் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நிச்சயம் அதிமுக வெற்றி பெறும், இரட்டை இலை ஜொலிக்கும்.
இந்த இடத்துல நமக்கு ஒரு இயல்பாக ஒரு கேள்வி வருது. அதிமுக வெர்சஸ் திமுகவா, திமுக வெர்சஸ் பாஜகவா அப்படிங்கிறத மீடியா டிரைவ் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது தாக்குதல்கள் அப்படின்னு வரும்போது நேரடியாக திமுகவை தாக்குறத அதே அளவில் பாஜகவையும் அதிமுக தாக்கிட்டு இருக்கு. இதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஆனால் பாஜக ஒரு பொருட்டே அல்ல அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா?
மக்கள் நலன் சார்ந்த மாநில உரிமைகள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைச்சிருக்காங்கன்னு நாங்க சொல்றோம்.
சரி,
அதுல தெளிவாவே இருக்கிறோம். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணுமானா மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலையும் தெளிவாக இருக்கணும்.
சரி,
அதற்காக காங்கிரஸ் வரணுமானா காங்கிரஸ் வரக்கூடாது.
சரி,
அதாவது 2014 அம்மா என்ன சொன்னாங்க, மோடி ராகுல் ரெண்டு பேரை தவிர்த்து மோடியா லேடியா என்று கேட்டு களத்தில் நின்ற போல இன்றைக்கு மோடியா எடப்பாடியா என்ற நிலையில தான் என் அதிமுக அந்த தேர்தல் களத்தை பார்க்குது.
சரி,
நீங்க வந்து இந்த தேர்தல் களத்துல நாங்க வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம், பாரதிய ஜனதா கட்சிங்கிறது வந்து ஒரு சின்ன கட்சி. தமிழ்நாட்டில் வெறும் 3% வாக்குகள் உடைய கட்சி.
சரி,
இவ்வளோ அவங்களுக்கு பெரிய வெயிட் கொடுக்க தேவையில்லை. கூட்டணி கட்சிகள் எல்லாமே சேர்ந்தா கூட அதிகபட்சம் 8-ல இருந்து 9% வாக்குகள் பெறக்கூடிய கட்சிக்கும் மக்கள் மத்தியிலே மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெர்மனண்டா 32% வாக்குகள் உள்ள கட்சி.
சரி, சரி,
அந்த கட்சிக்கும் கம்பேரிசன் பண்ற கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியை இக்னோர் பண்ணிட்டு போயிடுறோம்.
சரி,
ஆனா திமுகவுக்கு பிஜேபியை வந்து அவங்க அட்டாக் பண்ணாதான், பிஜேபி திமுக அட்டாக் பண்ணாதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெஸ்ட் யாருன்னு சூஸ் பண்ணிட்டு அப்படி போயிடுவாங்கன்னு திமுக 2019 என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்களோ அந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ எடுக்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாம் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எடுபடாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. களத்தை அதிமுகவுக்கு ஆதரவான நிலையில் மக்கள் முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இப்போ மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் அல்லது மக்களுக்கு என்ன நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இரு கட்சிகளும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் எதிரெதிர குற்றம் சாட்டிக்கிறதுலேயே கவனம் செலுத்துகிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது நமக்கு. ஸோ நீங்கள் என்ன செஞ்சீங்கிற கேள்வியோட மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யார் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்னண்டா நீங்க வந்து இப்போ நீங்க தேர்தல் களத்துல தேர்தல் பிரச்சாரத்துல ஸ்டாலின் வந்து எந்த தேர்தல் பிரச்சாரத்தில நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், தமிழ்நாட்டை இந்த 3 வருஷத்துல இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கோம் சொல்றாரா? எங்கேயுமே சொல்றதில்ல.
நான் அதே தான் கேள்வி.
ஆனா 3 லட்சம் கோடி கடனை மாத்திரம் வாங்கியிருக்காங்க. எந்த கட்டமைப்பை உருவாக்கல, 3 லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்காங்க. இன்னும் அவர்கள் கொடுத்த 520 வாக்குறுதிகளை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் சொன்னாங்க, அது செய்யல. இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு கொடுவோம்னு சொன்னாங்க, 5% இடஒதுக்கீடு தருவோம்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. நீட் தேர்வுக்காக எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தார்கள். அதை உயர்த்தி 10% உயர்த்தி தருவோம்னு சொன்னார்கள், அதையும் செய்யலை, எதுவுமே செய்யல. ஆனா அவங்க பேசுறதெல்லாம் வந்து செய்யாதது ஒன்னு, மோடி எங்களுக்கு நிதி தரல, மோடி தமிழ்நாட்டை துரோகம் செய்கிறார், மோடி எங்களுக்கு வஞ்சனை செய்கிறார், இதை தான் சொல்றார். ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் எங்கள் ஆட்சி காலத்துல நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம், குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம், நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தோம், அரசு பள்ளி மாணவர்களுக்காக மடிக்கணினி வழங்கினோம், இன்று சொல்லப்போனால் காவிரி உரிமையை மீட்டெடுத்தோம், தமிழகத்தில் அதாவது வந்து முல்லை பெரியார் அணையை மீட்டெடுத்தோம், நம்ம வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தோம், 11 மருத்துவ கல்லூரிகளை ஒரே வருஷத்துல உருவாக்கணும், 7 சட்ட கல்லூரிகளை உருவாக்கணும், 109 கலை கல்லூரிகளை உருவாக்கணும், ஒரு கால்நடை பூங்காவை உருவாக்கணும். இப்படி எங்கள் ஆட்சி காலத்தில் இவ்வளவு கட்டமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக வச்சிருந்தோம். ஆனா எங்க தமிழ்நாட்டில் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கேடுகட்டு போய் இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. போதைப் பொருள் தமிழ்நாடு முழுக்கும் பரவி இருக்குது. இன்றைக்கு வந்து லாட்டரி அதிபர்கிட்ட பணம் வாங்கி மறைமுகமாக லாட்டரி சீட்டுகள் தமிழ்நாட்டில் விற்கக்கூடிய சூழ்நிலையை இவர்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் எடுத்து எங்களுடைய பொதுச் செயலாளரும் என் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளும் பேசுவதால் இந்த களத்தை மக்கள் பார்க்கிறாங்க.
இந்த களத்தில் யார் சொல்வது உண்மை என்பது தெளிவாக சிந்தித்து அவர்கள் வரக்கூடிய 19ஆம் தேதி, அடுத்த மாதம் 19ஆம் தேதி சரியான முறையில் தீர்ப்பை வழங்குவார்கள்.
ஸோ இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாகவே அதிமுக ஆட்சி காலத்தில் காவல்துறைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கப்படும், அவங்க வந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கு அவங்களுக்கு முழுமையான அதிகாரம் இருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் அந்த மாதிரி இருக்கிறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாகவே திமுக மேலே இப்போ இல்லை, காலங்காலமாக இருந்துட்டு வருது. இது என்ன மாதிரியான வித்தியாசத்தை அதிகாரிகளுக்கு பணியாற்றுறதுல கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
திமுக எப்போ ஆட்சி வந்தாலும் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படும். அந்த கட்சிக்காரங்கள் வந்து காவல் நிலையங்களுக்கு போய் கட்ட பஞ்சாயத்து நடத்துவது வந்து வாடிக்கையாக வச்சிருப்பாங்க. அது இந்த முறை ரொம்ப மோசமாகிடுச்சு. ஏன்னா தமிழ்நாட்டை ஒரு முதலமைச்சர் ஆளலை. தமிழ்நாட்டை ஒரு 4 முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாங்க. ஒன்று ஸ்டாலின், ஒன்று உதயநிதி, ஒன்று கனிமொழி, ஒன்று சபரிசன் மருமகன். இந்த 4 பேர் தமிழ்நாட்டை ஆளும் பொழுது 4 பேருக்கு ஆதரவாளர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து நீதிமன்றத்தை போறதை விட காவல் நிலையத்தை ஆடி அவர்களுடைய அதிகாரத்தை செலுத்தி அங்க ஆதிக்கத்தை அவங்க பயன்படுத்தி அங்க வந்து அவர்களுக்கு சாதகமான காவல்துறையை எந்த அளவுக்கு வளைக்க முடியுமே வளைச்சிடறாங்க. அப்ப காவல்துறை நேர்மறையாக செயல்பட முடியல. அப்படி நேர்மையாக செயல்படக்கூடிய காவலர்கள் வேறு இடத்துக்கு மாத்திராங்க, டம்மி போஸ்ட்ல வைக்கிறாங்க. அப்ப எந்த காவல்துறை வந்து அந்த மாதிரி செய்யப்பட முடியும்? அதிமுக ஆட்சி காலத்துல காவல்துறையில எந்த விதமான தலையீடும் இருக்காது. அவர்களுடைய செயல்பாடு அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து அவர்களுக்கு தேவையான வசதிகள்லாம் பண்ணணும். இன்றைக்கு காவல்துறைக்காக கூட ஒரு வாகனம் வாங்கல, காவல்துறை வாக்கிட்டேக்கு இல்லை, காவல்துறையில் தேவையான பொருட்கள் எதுவுமே இல்லாத நிலையில இன்றைக்கு காவல்துறை வந்து ரொம்ப சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு காவல்துறையினுடைய ஈரலே கெட்டு போயிருக்கு. அதனால தமிழ்நாட்டில் திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற நிலைமைகள் ஏற்படுவது வழக்கம். இந்த முறை அதிகமாகவே ஏற்பட்டிருக்குது. காரணம், அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்றைக்கு மக்களை வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வச்சிருக்காங்க.
இப்போ பாஜகவோட கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு மெகா கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க போறதா ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மெகா கூட்டணி அந்த அளவுக்கு நினைச்ச அளவுக்கு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காருன்னா இல்லை. தேமுதிக அவங்களோட போயிருக்கிறாங்க. மற்றபடி பாஜக வெளியில போனதுனால நிறைய கட்சிகள், ஈவன் விடுதலை சிறுத்தைகள் கூட திமுக கூட்டணியிலிருந்து அதிமுக கூட்டணிக்கு வரலாம்ங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் கூட இருந்தது. ஆனா இன்டாக்டா திமுகவோட கூட்டணி அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் காங்கிரஸ் வேட்பாளர்களை நிறுத்தல தேர்வு செய்யறதுல இருந்து ஆரம்பிச்சு நேற்றுக்கு துரை வைகோ திருச்சியில பிரச்சாரத்தை துவங்கும் போதே இவருக்காக நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம்னு திமுக நிர்வாகிகள்லாம் நேரடியாக சொல்லக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ கூட்டணி அப்படிங்கிறதையும் தாண்டி அதிமுக இந்த ரேஸில் முன்ன வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளவு இருக்கும்?
பொதுவாக வந்து தேர்தல் களத்தை அதிமுக வந்து ஒரு கடந்த ஒரு வருடமாக அது எப்படி தேர்தல் களத்தை அமைக்க வேண்டும் என்று 87,000 பூத் கமிட்டிகளை எல்லாம் அமைத்து அந்த தேர்தல் களத்தை மிகவும் வந்து வேகத்தோட அந்த தேர்தல் களத்தில் இருக்கிறாங்க.
சரி.
அதே சமயம் கடந்த காலங்களில் நம்ம தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறோம் பலமுறை. திமுகவுக்கும் அந்த வரலாறிலே எப்பொழுதும் கூட்டணி கட்சியாக இருக்கும் பொழுதுதான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க.
சரி.
அந்த நிலையில் அவர்கள் கூட்டணி கட்சியை நாடுவார்கள், கூட்டணி கட்சியை அவர்களுடைய ஆதரவை பெறுவார். ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்களையோ கூட்டணி கட்சி தொண்டர்களையோ மதிக்க மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க சொன்ன மாதிரி துரை வைகோ வந்து அவர்கள் கண்ணீர் விட்டு சிந்தி நீங்க அவரை ஒரு கட்டுக்கோப்புகளை மீண்டும் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வைக்கிறதுக்கு அவருக்கு எவ்வளவு பிரஷர் கொடுத்தா அந்த வேகத்தில் அவர் கண்ணீர் விட்டு வெதும்பி பேசியிருப்பார்னு உங்களுக்கு புரியும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை மதிக்கக்கூடிய கட்சி. அந்த தலைவர்களுக்கு எல்லா விதமான அந்த அந்த தலைவர்களுக்கான சுதந்திரம் அதிமுக இருக்கு. உங்களுக்கு கூட்டணி கட்சினா எஸ்டிபிஐ கட்சி கிட்ட கேட்டாங்க, நீங்க உங்க சின்னத்துல விரும்புனா நிக்கலங்க, ரெட்டை இலை சின்ன நிக்கிறதா நிக்கலாம். அவங்க சொன்னாங்க நாங்க ரெட்டை இலை சின்னத்துல தான் நிக்கிறோம். அதே போலதான் கிருஷ்ணசாமி கிட்ட கேட்டாங்க, அவர்ல நான் தனி சின்னத்துல நின்றாங்க.
சரி.
அதை போன்ற ஒரு சுதந்திரமான ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கான். ஆனா திமுக அப்படி இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரஷர் இருக்கு. அப்ப அந்த கூட்டணியில வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன ஏன் மெகா கூட்டணி அமைக்கலன்னு சொன்னா, மக்களோட நாங்க பெரிய கூட்டணி வச்சிருக்கோம், அதை விட பெரிய கூட்டணி எதுவுமே இல்லை. மக்கள் தான் ஹீரோ தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும். அந்த ஹீரோவோட நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்த தேர்தல் களமே பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து மத்தியிலே ஆள்வதற்கான தேர்தல் களமாக இருந்தா கூட மக்கள் என்ன பார்ப்பாங்க, ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு மாநிலத்தில் எப்படி கட்பட்ட ஆட்சி நடக்குது, மாநிலத்தில் நாம நிம்மதியாக இருக்கிறோமா, மாநிலத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, அதை தான் பார்த்து ஓட்டு போடுவாங்களே தவிர யாரு பிரதமருங்கிறத பார்க்க மாட்டாங்க. மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நம்மளுக்காக என்ன குரலை கொடுக்கறாங்க அப்படி பார்க்கும்போது திமுக எம்பிக்கள் 38 பேர் தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் இந்த 5 வருஷத்துல அவர்கள் பெற்று வந்த உரிமை ஒன்னே ஒன்று சொல்ல சொல்லுங்க, ஒண்ணு மட்டும் சொல்ல சொல்லுங்க, எதுவுமே இல்லை. நிதியை பெற்றுக் கொடுத்தார்களா? நீட் தேர்வை ரத்து செய்யாதார்களா? மேகதாது கட்டுவேன் சொல்வதை தடுத்திருக்கார்களா? தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையை ஏதாவது பெற்றுக் கொடுத்தார்களா? கச்சத்தீவை மீட்டுக் கொடுத்தார்களா? காவிரி உரிமையை மீட்டுக் கொடுத்த எங்களை இன்றைக்கு வந்து காவிரியில் உரிமையை விட்டு போட அவள இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கர்நாடக செயல்படு அதுக்கு எதிரான குரல் கொடுப்பினாங்களா? இல்ல கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தாங்களா? எதுவுமே இல்லை.
அப்போ மக்கள் இதெல்லாம் பார்க்கிறாங்க. மக்களுக்கு இன்றைக்கு பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தினம் செய்தித்தாள்களையும் நியூஸ்களையும் பார்க்கக்கூடியவர்கள், என்ன நடக்குதுங்கிறது தெரியும். இன்னும் சொல்ல போனால் கடந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் நன்றி தெரிவிக்கிறது கூட பல இடங்களுக்கு போகவே இல்லை. இதுதான் உண்மை. அப்படிப்பட்டவர்கள் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிட போறாங்க? அதனால இந்த கடந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுகவுடைய எம்பிக்கள் அத்தனை பேருடைய செயல்பாடும் ரொம்ப மோசமான இல்லாம இருக்குது. சோ வரக்கூடிய தேர்தல் நாங்கள் அதிமுக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் படித்தவர்கள், பண்பாளர்கள் மட்டுமல்ல, நீண்ட காலமாக கட்சி பணியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய விசுவாசம், இளைஞர்களுக்கு உரிய அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அதிகமான இளைஞர்களையும் படித்தவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சிலர் கூட சொல்றாங்க, ஏன் வந்து நீங்க வந்து ஃபேமஸான இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரும் அந்தந்த கட்டத்தில் புதுமுகங்களா வரக்கூடியவர் தான். எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஒன்றிய செயலாளர் இருந்து எம்எல்ஏ ஆகும்போது அன்றைக்கே அவர் வந்து புதுமுகமாக தான் இருப்பார். அம்மாவே வந்து 6 ஒன்றிய செயலாளர்களுக்கு கடந்த 2014 வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதில் அவர்களை வெற்றி பெற வச்சார்கள். அதே பாணியை தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கையாண்டு அம்மாவுடைய ஸ்டைல்லையே இன்றைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறார். களத்தில் இருக்கிறார்கள். களம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இதை ஒரு முன்னோட்டமாக நம்ம பார்க்க முடியுமா இந்த எலெக்ஷனை?
நிச்சயமா இருக்கலாம். ஆனா அதை விட 2026 தேர்தல் வந்து அது வந்து வித்தியாசமா இருக்கும்.
சரி
2024 தேர்தல் நீங்க 75% வந்து மத்தியிலே யார் ஆளணும், பாராளுமன்ற எம்பிக்கள் எப்படி அவர்களுடைய செயல்பாடை வைத்து தேர்தல் களத்தை வந்து முடிவு செய்வார்கள்.
சரி.
ஆனால் 2026 பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி செய்தால் மக்களுக்கான திட்டங்கள் வரும், யார் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள், யார் ஆட்சியில் இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் யோசிப்பார்கள். அப்படி பார்க்கும்போது திமுக சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்றைக்கு விலைவாசியை உயர்த்தி மக்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக கெட்டு போகக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே வந்து இந்த தேர்தல் 2026 தேர்தல், நீங்கள் 2011 எப்படி மூன்றாவது இடத்துக்கு திமுக போய் பல இடங்களில் டெபாசிட் போனதோ அதே நிலைமையில் 2026 உருவாகும். 2024 நீங்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக நிச்சயமாக 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் வெற்றி பெறுவோம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.